வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிரான மனுக்கள் மீது உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை நடைபெறுகிறது. வக்பு திருத்த சட்ட மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டது. கடந்த ஐந்தாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதலுடன் சட்டமானது. அந்த சட்டத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் திமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகளும் தொண்டு நிறுவனங்களும் என எழுபதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதில் கடந்த மாதம் பதினேழாம் தேதி நடந்த விசாரணையின் போது ஐந்து மனுக்களை மட்டும் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வதாக உச்சநீதிமன்றம் அறிவித்தது. இதனையடுத்து இந்த வழக்கை கடந்த பதினைந்தாம் தேதி மீண்டும் விசாரித்த நீதிபதிகள் இடைக்கால உத்தரவு குறித்த விசாரணைக்காக இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். அதன்படி வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிரான மனுக்கள் மீது இன்று விசாரணை நடைபெற்றது. தலைமை நீதிபதி கவாய், அகஸ்டின் ஜார்ஜ் மசி ஆகியோரை கொண்ட அமர்வு முன்பு வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணை முடிவில் வக்பு திருத்த சட்டம் தொடர்பாக இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.